ஹலோ ஆரல் சொந்தங்களே, காலையில் என்ன செய்ய போகிறோம்னா புட்டை விற்க போகிறோம் பார்த்துக்கோங்க. வாங்க புட்டு மாவு எப்படி விரசலான்னு பார்க்கலாம். சரியா? நம்ம புட்டு மாவு எப்படி விரசலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் புட்டு மாவை தட்டிக்கிடணும். அப்புறமா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு புட்டு மாவை விரசிடணும். மக்களே, புட்டு மாவு விரசியாச்சு. இப்படி பிடிச்சாக்கி உருண்டை பிடிக்கணும். உடச்சி இப்படி உதிர்ந்து விடணும். இனி புட்டை வச்சுட்டு வீடியோ போடுறேன். புட்டு ரெடி.